ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரச்சனை இல்லாத மனிதர்களே இந்த உலகத்துல கிடையாது. இதேதான்ப்பா எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கீங்க, பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையாதுதான். அந்த பிரச்சனை எப்படிதான்ப்பா சரி பண்றது, அந்த பிரச்சனை எப்படிதான் கையாளுறது அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதை பத்தின ஒரு வீடியோ தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்மளோட சேனல் Priyasankar thought சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம ஆளுங்கிறத கொடுத்து டன் கொடுங்க, சரிங்களா? அப்பதான் நோட் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும், சரிங்களா? வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்திலே கிடையாதுன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையோட விதம் தான் வந்து வேற வேற மாதிரி இருக்கு, அப்படிதானே? அப்ப இந்த பிரச்சனையை வந்து நாம எந்த அளவுக்கு நாசூக்கா நம்ம வந்து அந்த விஷயத்த வந்து டீல் பண்றோமோ, சரி பண்றோமோ, கையாளுறோமோ, அதை வச்சு அந்த பிரச்சனை இருக்கிற இடம் தெரியாம காணாம போயிடும், சரிங்களா? சரி, எப்படிதான்ப்பா அது பிரச்சனையை வந்து நாசூக்கா கையாளுறதுன்னு ஈஸியா சொல்லிட்டீங்க. அது எப்படிதான் அந்த நாசூக்கா கையாளுறது, அது என்னதாங்கிறத நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு தானே சொல்ல வரீங்க. அத வந்து உங்களுக்கு சிம்பிளா புரியுற மாதிரி ஒரு ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்றேன், எல்லாரும் வந்து கேளுங்க. கதை கேக்குதுன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும் தானே. வாங்க இப்போ அந்த கதை என்னன்னு ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. கதையோட கருத்து என்ன அப்படிங்கறது கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, சரிங்களா? வாங்க இப்போ அந்த கதைக்குள்ள வந்து போகலாம். அதாவது பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஊர்ல வந்து ரமேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு ஒரு கல்யாண வயதுல ஒரு பெண்ணும் இருந்தா. அதாவது அப்பா மேல ஆஹ் பாச பாசமா இருக்கிற ஒரு அன்பான மகளும் இருந்தா. இந்த ரமேஷ் என்ன பண்ணாரு, அந்த ஊர்லயே வட்டிக்கு, அதாவது வட்டி கட்டி தொழில் செய்வாங்களா, அவங்க கிட்ட பணம் வாங்கியிருந்தாரு. நாட்கள் வந்து அதிகமா போயிடுச்சு. பணத்தையும் இந்த வட்டியையும் வந்து கட்ட வேண்டிய டைம் வந்துருச்சு. ஆனா ரமேஷால வந்து அந்த பணத்தை வந்து கட்ட முடியல. உடனே கட்ட முடியாம போனதுனால இதுதான் சாக்கு, நீ வந்து ஒண்ணு பணத்தை கொடு, இல்லைன்னா உன்னோட மகளை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுரேஷ் வந்து இந்த வட்டி தொழில் செய்யற அந்த சுரேஷ் வந்து கேக்குறா. உடனே இவர் என்ன பண்ணாரு, ஐயோ அவன் வந்து நல்லவனா இருந்தா கூட பரவாயில்ல, நம்மளோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், அவன் மோசமானவனாச்சே, அவனுக்கு எப்படா நம்மளால வந்து நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, அது மட்டும் இல்ல நம்மளால பணத்தை இப்ப கொடுக்க முடியல, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையாயிட்டாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ரமேஷோட பொண்ணு இந்த விஷயத்தை எப்படிடா சரி பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கையிலேயே கரெக்டா வந்து ஆஹ் காலையிலேயே வந்து சுரேஷ் வந்து அவங்களுடைய வந்து வீட்டுக்கு வந்துட்டான். அதோட பார்த்தோம்னா இவன் வந்து ரொம்ப ஒரு வஞ்சக எண்ணம் கொண்டவன் அந்த சுரேஷ்ங்கிறவன். அவன் என்ன பண்ணா, ஒரு சூழ்ச்சி வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு இவங்க நின்னுட்டு இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா கூழாங்கற்கள் வந்து அதிகமா கிடந்திருக்கு. அதாவது வெள்ளை கலரு, கருப்பு கலரு, இந்த ரெண்டு வகையான கூழாங்கற்கள் கிடந்திருக்கு. இதை என்ன பண்றான், நான் அவன் வந்து ஒரு ஒரு வந்து ஒரு டீல் பேசுறான். என்னன்னா, அதாவது கருப்பு கூழாங்கல், நான் ரெண்டு கையிலையும் வந்து கூழாங்கற்கள், கருப்பு கூழாங்கல், வெள்ளை கூழாங்கல் ரெண்டு கல்லும் எடுத்துக்கிறேன். இதுல வந்து கருப்பு கூழாங்கல்ல நீ தொட்டேன்னா கல்யாணம் பண்ணிக்கணும், கடன் தொகையும் நீ முழுசா வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி வெள்ளை கூழாங்கல்ல தொட்டா நீ கல்யாணமும் பண்ணிக்க தேவையில்லை, கடன் தொகையும் கொடுக்க வேண்டியதில்லை, எதை நான் தள்ளுபடி பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து டீல் சொல்லிட்டான். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து டீலுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அம்மா அப்பாவும் வந்து பொண்ணும் டீலுக்கு ஒத்துக்கிட்டாங்க. உடனே இந்த சுரேஷ்ங்கிறவன் என்ன பண்றான், அவன் தான் வந்து சூழ்ச்சிக்காரன் இல்லையா, அதனால என்ன பண்ணா ரெண்டு கையிலயுமே கருப்பு கூழாங்கற்களை எடுத்துக்கிட்டான். ஏன்னா கருப்பு கூழாங்கல் தான் என்ன சொன்னா, இந்த கருப்பு கூழாங்கல் எடுத்தா நீ கல்யாணமும் என்ன பண்ணிக்கணும், கடன் தொகையும் நீ முழுசா கொடுத்துடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான் இல்லையா. அதனால என்ன பண்ணா ரெண்டு கையிலயும் கூழாங்கற்களை எடுத்துக்கிட்டான். இதை எடுத்ததை வந்து அந்த அவரோட பொண்ணு வந்து கவனிச்சிட்டான். உடனே இவன் என்ன பண்றது, இவன் கிட்ட போயிட்டு நான் கல்லை தொட முடியாது, இந்த டீல் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னா பிரச்சனை பண்ணுவான், ஏதாவது வம்பு பண்ணுவான், வேற வழியே கிடையாது, நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது, இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆஹ் என்ன பண்றான், ஒரு கையில இருக்கிற கூழாங்கல்ல வந்து ஆஹ் இதுதான் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கல்லை வந்து கையை வந்து தட்டி விட்டான். கையை ஓபன் பண்ணி காட்டுற போறப்ப ஒரு கையில இருக்கிற கல்லை தொட்டி அதை சுரேஷ் வந்து ஓபன் பண்ண போறப்ப என்ன பண்ணிட்டா, கல்லை வந்து டக்குன்னு தட்டி விட்டான். தட்டி விட்டு அந்த கல் வந்து எந்த இடத்துல விழுந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாத அளவுக்கு தட்டி விட்டா. அப்ப ஏன்னா அந்த இடத்துல வெள்ளை கல் கல் கருப்பு கல் ரெண்டு கல்லுமே இருக்கிறதுனால எங்கன விழுந்துச்சு எங்க விழுந்துச்சுன்னு யாருக்குமே தெரியல. உடனே சரி இதை எப்படி என்ன கல் கீழே விழுந்துச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, இந்த கையில அடுத்த கையில கல் இருக்கு பாத்தீங்களா, அந்த கல்லுல வந்து என்ன கலர் கல் இருக்கோ அந்த கல்லு வந்து அது இல்லாத கல்லு தான் நான் கீழே விழுந்த கல் அப்படின்னு தானே நம்ம முடிவு பண்ணிடுவோம், முடிவு பண்ணணும். அதனால என்ன பண்ணாங்க, இந்த கையில இருக்கிற கல்லை ஓபன் பண்றப்ப அது வந்து கருப்பு கூழாங்கல்லா இருக்கு. அப்ப தட்டி விட்டது என்ன கல்லா இருக்கும், வெள்ளை கூழாங்கல்லா தானே இருக்கும். இதை அவன் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும் சுரேஷ். அப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனையை வந்து ஈஸியா வந்து நாசுக்கா சரி பண்ணாங்க பாத்தீங்களா. இதுல இருந்து இப்ப அவங்க நாசுக்கா அந்த விஷயத்த வந்து டென்ஷன் ஆகாம ஈஸியா கூலா வந்து சரி பண்ணதுனால அவங்களுக்குரிய பிரச்சனைகள் வந்து இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுச்சா ஒரு செகண்ட்ல. அதே மாதிரிதான் நம்மளுமே வந்து நம்மளோட பிரச்சனைகளை இருக்கிற இடத்துல இருந்து ஐயோ வந்துருச்சே பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சு பெரிய அளவுல யோசிச்சு அதுக்கு பெரிய ஒரு இடத்த வந்து கொடுக்காம, பிரச்சனை தானே ஈஸியா எந்த இடத்துல தொடங்குச்சோ அதுல இருந்து எப்படி ஈஸியா சால்வ் பண்றதுன்னு உட்கார்ந்து யோசிச்சோம்னா நம்மளோட பிரச்சனைகளும் இருந்த இடம் காணாம சூரியன் வந்ததுக்கு அப்புறம் எப்படி பனித்துளி காணாம போகுதோ அதே மாதிரி நம்மளோட பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாம காணாம போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
This video sponsored by BuyMote app. இந்த BuyMote ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், மென்ஸ் அண்ட் விமென்ஸுக்கு தேவையான பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி இந்த ஆப்புக்குள்ளே வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.